வணக்கம். அமித்ஷா அவர்கள் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்புனால RSS காரங்களாம் தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி அந்த அறிவிப்பு என்னன்னா, மாட்டு இறைச்சி மட்டும் இல்லாம மாட்டோட எலும்பு மற்றும் தோள்களை அதிகமாக பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாம மாட்டோட சாணத்தை மட்டும் கிடையாது, மாட்டோட தோல், எலும்பு எல்லாத்தையுமே பதப்படுத்தி வைக்கணும் அதிகமாக. நம்ம இவற்றையெல்லாம் முறைப்படுத்தப்படாத வணிகர்கள் மூலியமா விற்கிறதுக்கு பதிலாக கூட்டுறவு மூலியமா பெரிய பெரிய காலணிகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நம்ம விற்றா விவசாயிகள் லாபம் பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை அமித்ஷா வெளியிட்டிருக்காரு. இதை கேட்கிறப்ப RSSல ஒரு கும்பல் இருக்காங்க, கோரக்ஷான்னு சொல்லிட்டு. அவங்களோட வேலை என்னங்கிறதுக்கு வரோம். அந்த கும்பல்லாம் தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். ஆனா இதே நேரத்துல மக்களுக்கெல்லாம் ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா நீங்களே மாட்டை விற்க சொல்றீங்க, அந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களே போட்டு அடிச்சு துன்புறுத்துறீங்க. இப்ப மாட்டோட எலும்பு, தோல், சாணம் எல்லாத்தையும் பதப்படுத்தி விற்கணுங்கிறீங்க, இது என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை மக்கள் கேட்டுட்டு வராங்க. இப்ப RSSல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கோரக்ஷான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. அந்த கோரக்ஷாவோட வேலை என்னன்னா, மாட்டு இறைச்சி சாப்பிட்றவங்கள போட்டு அடிச்சு கொல்றது, மாட்டு வியாபாரம் செய்யறவங்கள மாடுகளை கடத்திட்டு வந்து விற்கிறாங்கன்னு பொய் குற்றச்சாட்டு அவங்க மேல வச்சு அவங்கள துன்புறுத்தி சித்திரவதை பண்றது. அவங்களோட நோக்கமே அது மட்டும்தான். இப்ப இது மாதிரி நிலைமை இருக்கிறப்ப எப்படி மாட்டோட தோல் எலும்பெல்லாம் பதப்படுத்தி விற்க முடியும்? இப்படிதான் மக்கள் எல்லாமே கேள்வி கேட்கறாங்க. பாஜகவோட ஆட்சிக்கு பிறகு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியால பல சிறுபான்மையினர் மக்களும் முஸ்லீம் மக்களும் அவங்களோட உயிர்களை விட்டுருக்காங்க இந்த மாட்டு இறைச்சி சாப்பிட்டதுனால. RSS காரவங்க அடிச்சு கொண்டிருக்காங்க. பல வீடியோக்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு கணக்கெடுப்புமே எடுத்திருக்காங்க. அந்த கணக்கெடுப்பின் படி பார்த்தோம்னா மோடி ஆட்சிக்கு பிறகு ஊட்டச்சத்து மக்களுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்ப பணம் இருக்கிறவன் என்ன வேணா வாங்கி சாப்பிட முடியும் ஊட்டச்சத்தை அதிகரிக்கிறதுக்காக. ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்க, பீஃப், கருவாடு இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சாப்பிட முடியும். பீஃப் எல்லாம் ஓரளவுக்கு மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு மாமிசம். இப்ப அந்த பீஃப் மாமிசத்தை சாப்பிட்டாலுமே தான் அடிச்சு கொள்றானுங்களே. ஒரு உணவுங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு. அதுல கை வைக்கிறானுங்க இந்த பாஜக அரசு. இப்ப அவங்களே என்ன ஒரு அறிவிப்பு விடுறாங்க, மாட்டோட தோலையும் எலும்பையும் பதப்படுத்துங்க. எப்படிங்க மாட்டை கொல்லாம தோலையும் எலும்பையும் பதப்படுத்த முடியுமா? அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நமக்கு ஞாபகம் வரும். இந்த அறிவிப்பு வந்தோடனே மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்பவுமே சொன்னாரு, உலக அளவுல பீஃப் எக்ஸ்போர்ட்ல இந்தியா தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. யாரு மாட்டை வந்து தெய்வமா மதிக்கிற இந்திய நாட்டுல தான் அது ரெண்டாவது இடத்துல இருக்கு. அது எப்படி மோடி விடுவாரா? இங்க ஒரு சாமானிய மக்கள், ஒரு சிறுபான்மையினர் மக்கள், ஒரு முஸ்லீம் மக்கள் பீஃபை சாப்பிட்டாலும் அடிச்சு கொள்றானுங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியுது. இப்போ அந்த கேள்வி வருது இல்லையா மக்களுக்கெல்லாம். இப்போ அதை மட்டும் நீங்க பண்ணுவீங்க, ஏன்னா பணம் வருது. அதுல பணம் வந்தா பாஜக காரவங்க என்ன வேணா செய்வாங்கன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இப்ப குற்றச்சாட்டு சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில இருக்க பல பீஃப் நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கம்பெனிகளோட நேம் எல்லாம் பார்த்தா முஸ்லீம் நேம்கள் இருக்கும். அதனோட உண்மையான ஓனர் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு சைவ மதத்தை சார்ந்தவங்க, அதாவது ஒரு இந்து மதத்தை சார்ந்தவராக தான் இருப்பாரு, இருக்காங்க. ஆனா முஸ்லீம் பேரை பயன்படுத்துறாங்க. இப்ப அது பாவம் இல்லையா?
இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு முஸ்லீம் மக்கள், ஏன்னா அவன் மேலே பழியை தூக்கி போடுறதுக்கு ஈஸியா. நிறைய பேர் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அந்த நிகழ்வை. இந்த கோரக்ஷா கும்பலால ஒரு வயதான நபர், ஒரு தாத்தா, அவரோட வீடு புகுந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. அது என்ன காரணம்னு கேட்டால் அவர் பீஃப் சாப்பிட்டாருன்னு சொல்லி. இதெல்லாம் ஏற்றுக்க முடியுதா? இது மட்டும் இல்லாமல் பல பேரை வந்து ட்ரெயின்ல வந்து இவங்களே RSS கும்பலே சேர்ந்து கறிகளை யார் யாரை தாக்கணுமோ அவங்கவுங்க வீட்டுகளை கொண்டு போய் போடுறது. அதே மாதிரி இந்த தூக்கு வாளி இருக்கு இல்லையா, அந்த வாளிகளை கறிகளை வச்சு அங்கங்க வச்சிருது அந்த முஸ்லீம் மக்கள் இருக்கிற இடத்துல. அதுக்கப்புறம் இவங்களே ரைட் நடத்துற மாதிரி போய் அங்க உள்ள மக்கள்கள் எல்லாம் அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. இப்ப இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? மோடி அவர்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதா? தொகுதி மாதிரி சீரமைப்பு செய்றீங்க நீங்க, ஏன்னு கேட்டா அது அவசியம் சொல்றீங்க. அப்ப வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்றதுனால ஒரு மனுஷனை போட்டு அடிச்சு கொல்றானுங்களே, அதுக்கு யாராவது தடை விதிக்கிறீங்களா? அதுக்கு வந்து யாரையுமே, அதாவது மாட்டு இறைச்சி சாப்பிட்றது தப்பு இல்லை, மாட்டு இறைச்சி சாப்பிட்றவங்க மேல யாராவது கை வச்சாங்கன்னா அவங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி மாதிரி ஏதாச்சும் சட்டத்தை கொண்டு வர வேண்டாம்னு நீங்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனா மறுசீரமைப்பு பண்ணுவீங்க, சுற்றுலா செய்வீங்க, மன மறுசீரமைப்பு செய்வீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இது மட்டும் இல்லாம பதாஞ்சலி நிறுவனத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதன் மேல பல வழக்குகள், அதன் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு. மாட்டோட எலும்பு மட்டும் இல்லை, வேற ஏதோ எலும்புகள்லாம் கலக்குறாங்க அந்த ப்ராடக்ட்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கு கோர்ட்ல இருக்கு. இப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, காசுக்காக இவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. நம்மள சொல்லுவாங்க சாப்பிடக்கூடாதுன்னு, ஆனா அவங்க அதை நல்லா விற்பாங்க. ஏன்னா காசு வருது இல்லையா, அதுல இருந்து வர காசை வச்சு அவங்க சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் பொதுமக்களும் எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்ப பாஜக இருக்க எல்லாருமே இது ஒரு ட்ரெண்டா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பீஃப் இருக்கா அந்த இடத்துல போய் தட்டி கேட்கறது. இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்ம கோவை மாவட்டத்திலே எடுத்துக்கிட்டோமா, சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க முஸ்லீம் மக்கள், அவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி வந்து ஒரு பீஃப் ஸ்டால் போட்டிருக்காங்க. இப்ப நல்லாவும் போயிருக்கு. அப்ப அதை போடக்கூடாது போங்கன்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு மாத்திட்டாங்க. அவங்களுமே பர்மிஷன் வாங்கி அந்த இடத்துலயும் கடை போடுறாங்க. ஆனா மற்ற கடையெல்லாம் கேள்வி கேட்காம அந்த பீஃப் ஸ்டால் போட்டவங்களை மட்டும் ஒரு பாஜக பிரமுகர் கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணாரு. அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் கேட்டா அவரே சொல்லிட்டாரு, இல்ல நான் சும்மா ஒரு இதுக்காக தான் பண்ணேன். அதுக்கப்புறம் பின்னாடி அதை ஆராய்ஞ்சு பாக்குறப்ப தான் தெரியுது, இது மாதிரி ஒரு சில காரியங்கள்லாம் செஞ்சா பாஜக ப்ரமோஷன் கிடைக்கும். எப்படி பாஜக ப்ரமோஷன் கிடைக்கும் இது மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சா? அப்போ ஒரு ப்ரமோஷனுக்காக இது மாதிரி காரியங்கள்லாம் செய்யலாமா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மற்ற கட்சிகளே என்ன சொல்றாங்கன்னா, பாஜக கோயம்புத்தூர்ல ஊடுருவுது, அது எந்த அளவுக்கு ஊடுருவுதோ அந்த அளவுக்கு அழிவு காலம் ஆரம்பிக்குது கோயம்புத்தூர்னு சொல்றாங்க. அதனால கோயம்புத்தூர் மக்களே ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னும் பல இடங்கள்ல பார்த்தா பீஃபை வச்சு பல அரசியல் செய்யறாங்க. இப்ப நம்ம கேரளாவை எடுத்துப்போம். அங்க ஒரு எம்பி வந்தார், அவர் என்ன சொன்னாரு, எல்லாருக்கும் பீஃப் வாங்கி தரேன்னு சொன்னாரு. இது வந்து எந்த விதத்துல பாஜகவோட ஒற்று போகும்? ஆனா அவரு பாஜகவில் உள்ள எம்பி தான் இப்ப. அப்ப அவங்களுக்கு வந்து பதவி பணம் என்ன என்ன வேணா செய்வாங்க. அவங்களுக்கு வேண்டாம் ஒரு குறிப்பிட்ட சாரார நம்ம வந்து பழி வாங்கணும், இல்லை அவங்களை சித்திரவதை பண்ணா அதுக்கும் அவங்க என்ன வேணா செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதுல இருந்து நல்லா தெரியுதுங்கிற மாதிரி பல பேர் விமர்சிச்சுட்டு வராங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். தமிழர்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Stay tune with me. வணக்கம்.